த.வெ.க மாநாட்டிற்கு இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாகவும் மிக விரைவில் தளபதி அறிவிப்பார் என்று மதுரையில் த.வெ.க மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜயின் 50வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மதுரை ஓட்டைப்பட்டியில் 550 நபருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்லணை உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் பங்கேற்று 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு காசோலை, ஊர் பொதுமக்களுக்கு தையல் மிஷின், சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறியதாவது: மாநாட்டுக்கு இடம் தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக தளபதி பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. நான் முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் எங்களுடைய முகவரி தளபதிதான். அரசியல் தொடர்பான கருத்துக்களை அவர்தான் தெரிவிப்பார். தளபதியின் ஆலோசனை இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டோம். தளபதி மிக விரைவில் மக்களை நேரடியாக சந்திக்க உள்ளார் என்றார்.
எதுவாக இருந்தாலும் எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் அறிவிப்பார்.
இல்ல சார், நீங்களும் ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கீங்க, பொதுச் செயலாளர் பொதுச்
இல்லை சார், நான் முக்கிய பொறுப்பில் இருந்தாலும் தளபதிக்கு அடுத்த இடத்துல இருந்தாலும் எங்களுடைய முகவரி எல்லாமே எங்கள் தளபதி தான். தலைவர் எது சொல்கிறாரோ அதை தான் நாங்கள் செய்வோம். இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே செய்கிறது அவருடைய கவனத்துக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லப்படும். எல்லாமே சொல்லிட்டு தான் எல்லாமே செய்வோம்.
தலைவர்
அதுதான் நான் சொல்கிறேன்ல, இடத்த நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறோம். இடம் தேர்வு ஆன பிறகு தளபதி அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில்.
இல்ல சார், தென் தமிழகத்துல நடக்கிற மாதிரி ஏற்பாடு ஏதாச்சும் நீங்க இல்ல வச்சிருக்கீங்களா?
இல்ல சார், மதுரைங்கிறது ராசியான மண். எல்லாருமே இங்க தான். எந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் மாநாடு நடத்தினாலும் மதுரையை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
மதுரையை நீங்க ஒரு பிளான்ல வச்சிருக்கீங்களா நீங்க?
அப்போ மதுரையவே எடுத்துக்குவீங்களா?
ஏங்க, எல்லாம் நீங்களே சொல்லிட்டீங்கல்ல ராசியான இடம்னு.
மதுரையில தான் நடக்கிற மாதிரி
சார் சார் எப்ப மக்களை எப்ப
இல்ல, இதற்கான ஆலோசனை தளபதி ஈடுபடுறாரா? மாநாட்டுக்கான ஆலோசனைகளை தளபதி ஈடுபட்டு இருக்காரா இப்போ?
ஏங்க, தளபதியோடைய அனுமதி இல்லாமல், தளபதியோடைய ஆலோசனை இல்லாமல் எதுவும் நாங்கள் செய்ய முடியாது, செய்ய மாட்டோம்.
சார் இங்க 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 பாத்து
இல்ல பேசுறாரா?
எல்லாமே இல்லைங்க.
இத பத்தி பேசிட்டு இருக்காரா?
இது எப்படி பேசாமல் எப்படி ஒரு விஷயத்தை செய்ய முடியுமா என்ன?
சார் இங்க பாத்து சார், இங்க பாத்து, இங்க பாத்து, மைக் கேமரா சார், கேமரா பார்த்து, கேமரா பார்த்து.
சார் எப்ப எப்ப
நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. நான் வந்து நலத்திட்ட உதவியெல்லாம் வழங்கிறதுக்கு நான் வரேன், ரைட்டுங்களா? அரசியல் சம்பந்தமான விஷயத்தை எங்கள் தலைவர் தளபதி தான் சொல்லுவாருன்றதையும் நான் பல தடவை சொல்கிறேன்.
இல்ல அதுதான் சார், மக்களை எப்ப சந்திக்க போறாங்க சார்?
நீங்கள் ஏங்க, நீங்கள் விரைவில் விரைவில்.
மக்களை எப்ப?